اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم. கிருபையுள்ள ரஹ்மானே, எல்லோருடைய பாவங்களையும் உன் கருணையினால் நீ மன்னித்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், மூமின்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் உன் கருணையினால் மன்னித்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளுக்கு நாள் எங்களிடமிருந்து பாவமான செயல்களும் பாவமான சொற்களும் பாவமான பேச்சுக்களும் பாவமான முறையிலும் நாங்கள் நடந்து கொண்டே இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த பாவத்தால் எங்கள் மீது கடினமான வேதனைகளையும் துன்பங்களையும் நீ சாட்டி விடாதே ரஹ்மானே. எங்களின் பாவங்களின் காரணமாக நீ தந்த எந்த நிஅமத்துக்களையும் எங்களை விட்டும் பறித்து விடாதே, குறைத்து விடாதே ரஹ்மானே. எங்களுடைய பாவங்களின் காரணமாக திடீரென எங்களை மரணிக்கச் செய்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த பகுதியிலே உன்னுடைய சோதனை ஏற்பட்டிருக்கிறதோ யா அல்லாஹ், அங்கு உன்னுடைய ரஹமத்தை மீண்டும் பொழியச் செய்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த சோதனையில் எத்தனை மூமினான சகோதர சகோதரிகள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ அவர்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு மறுமையில் உயர் பெறும் பாக்கியங்களை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் அந்த சோதனையில் உறவுகளை இழந்தார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலையை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் வீடு வாசல்கள் சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் இழந்தார்களோ அவர்களுக்கு உன்னுடைய ரஹ்மத்தை நீ தந்தருள்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த பகுதியிலே உன்னுடைய ரஹ்மத்தை நீ பொழியச் செய்திடுவாய் ரஹ்மானே. உன் கருணையினால் அந்த பகுதியை மீண்டெழச் செய்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், பாதிப்படைந்தோர் அனைவர்களுக்கும் மன ஆறுதலையும் நீ துணையாக நீயும் இருப்பாய் ரஹ்மானே. யார் யாரெல்லாம் அந்த மீட்பு பணியில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் அவர்கள் உன்னுடைய அருளால் அந்த மீட்பு பணியை நல்ல முறையில் செய்வதற்கு நீ கிருபை செய்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் கருணையினாலே அந்த பகுதியை மீண்டும் உன் ரஹ்மத்துக்குரிய பகுதியாக நீ ஆக்கி வைத்திடுவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்தால் இறங்குகின்ற வேதனைகளிலிருந்தும் உன்னுடைய எங்களுடைய பாவங்களால் ஏற்படுகின்ற அதாபுகளிலிருந்தும் எங்கள் அனைவர்களையும் நீ காப்பாற்றி அருள்வாய் ரஹ்மானே. நடந்த நிகழ்ச்சியை எங்களுடைய ஈமானுக்கு பாடமாக எடுத்துக்கொண்டு வருகின்ற நாட்களில் மூமின்களாகிய நாங்கள் அனைவர்களும் உனக்கு முழுவதும் வழிபட்டு வாழ்வதற்கு நல்கிருபை செய்திடுவாய் ரஹ்மானே. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி.